உப்பு வியாபாரி ஒருவர் உப்பு வாங்குவதற்காக தன் கழுதையை கடற்கரைக்கு ஓட்டி சென்றார். போகிற வழியில் ஒரு ஓடை இருந்தது. திரும்பி வரும்போது கால் தவறி கழுதை அந்த ஓடையில் உப்பு மூட்டையுடன் பொத்தென்று விழுந்தது. தண்ணீரில் உப்பு கரைந்து போனதால் கழுதை எழுந்தபோது சுமையின் கனம் மிகவும் குறைந்திருந்தது. உடனே கழுதை நினைத்தது,
அடடா, இந்த உப்பு தண்ணீரில் பட்டால் கரைந்து போய்விடும் போலயே. அப்போ நமக்கு வெயிட் தூக்க தேவையில்லை போல.
என்று கழுதை மனதில் நினைத்து சந்தோஷம் பட்டுக் கொண்டது. உடனே வியாபாரி,
பாவம் இந்த கழுதை, கால் தவறியதால் உப்பு அனைத்தும் தண்ணீரில் கரைந்துவிட்டது.
என்று கூறிக்கொண்டே வியாபாரி திரும்பிப் போய் இன்னும் கூடுதலாக உப்பை தனது கோணிகளில் நிரப்பிக் கொண்டான்.
ஆஹா, இப்போ ஓவர் வெயிட்டா இருக்கு. இப்போ இதை எப்படி தூக்கிட்டு போறது? அப்போ மறுபடியும் தண்ணீர்ல போட்டு விழுந்தது போல ஆக்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
என்று கழுதை மனதுக்குள் சிரித்துக் கொண்டது. வேண்டுமென்றே கழுதை மீண்டும் விழுவது போல் விழுந்து தனது பாரத்தை குறைத்துக் கொண்டது. எனவே அது வெற்றிகரமாக கனைத்தது.
ஹீஹா!
வியாபாரிக்கு கழுதையின் தந்திரம் புரிந்து போகவே,
ஓஹோ, அப்போ இதுதான் மேட்டரா? அப்ப நீ தண்ணீரில் விழுந்ததெல்லாம் நடிப்பா?
என்று வியாபாரி மனதில் கூறிக்கொண்டே மூன்றாம் முறையாக கடற்கரைக்கு கழுதையை ஓட்டிச் சென்றான். அங்கே உப்புக்கு பதிலாக கடற்பஞ்சு மூட்டைகளை வாங்கினான். ஓடையை அடைந்ததும் மீண்டும் அதே தந்திரத்தை கழுதை செய்தது. ஆனால் கடற்பஞ்சு தண்ணீரை உறிஞ்சிக் கொண்டு மிகவும் கனத்துப் போனது.
ஆஹா, இது என்ன ஓவர் வெயிட்டா இருக்கே. இப்போ எப்படி நடக்கிறது?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்று கழுதை மனதுக்குள் நொந்து கொண்டது. தான் செய்த தந்திரம் தன்மீதே பாயவே கழுதை இரண்டு பங்கு பாரத்தை சுமந்தது.
நீதி: தந்திரம் செய்து மற்றவர்களை ஏமாற்ற முயலும்போது அது நம்மேல் எதிர்விளைவாகிவிடும்.